இன்றைக்கு வரைக்கும் தெரியாது எங்கள் அண்ணக்களி படம் அவ்வளவு சேலாயிருக்கு பத்திரக்காளியெலாம் அவ்வளவு சேலாயிருக்கு அந்த ரெக்கார்டுக்கு ஒரு பைசா எங்களுக்கு வரல அதுக்கப்புறம் தான் அண்ணன் என்ன பண்ணாங்கன்னா ஃபஸ்ட்டு கான்ட்ராக்ட் போடும்போது மியூசிக் கான்ட்ராக்டை அவர் வாங்கிவிடுவார் தட் இஸ் நி பணத்தை எவ்வளோ நாள் கம்மி பண்ணிக்கோ எனக்கு இந்த மியூசிக் ரைட்ஸ் எங்கிட்ட தான் இருக்கும் லைஃப் லாங் ஏன்னா எங்கள் அண்ணனோட லைப்ரரியில் அது வந்துடும் என்னோடய பாட்டுகள் எல்லாமே அது வந்துடும் அப்போது ஒரு தரம் கச்சேரியில் நான் சொல்லி திட்டினதுக்கப்புறம் தான் கச்சேரி ஆட்களை பிரியாக பாட சொன்னார் பாலுவுட் இல்லையா அதுக்கு நான் சத்தம் உனக்கு தேவையா நான் கொஞ்சம் சண்டையெல்லாம் வந்துச்சு அதுக்கப்புறம் ஸ்டேஜில் பாடுறவங்களுக்கு ஒன்றும் கிடையாது நீங்க தேவையில்லை அதை எடுத்து யூஸ் ஏழு கோடி ரூபா கொடுத்து ஒரு மியூசிக் ரைட்டர் போட்டு அவன் பாட்டு கைகட்டில் எங்க பாட்டுக்கு விழுந்துட்டு இருக்கியா நீ போட்டு வச்ச தங்க கோடம் ஊருக்கு நீ மகுடம் போட்டோம் அந்த பாட்டை போட்டு சொர்க்கமே என்றா அது நம்ம போல வருமா ஓ ஏழு கோடி ரூபா கொடுத்தவன் பாட்டு கிட்டாவில் எங்க பாட்டை போட்டவன கைதட்டல் வருது ஜோடி மஞ்ச கோருவி நாடு பாட்டு தான் சாஞ்சாடு நெஞ்ச தழுவி போட்டவன்ல ஓம் பாட்டு கிட்டாவில்லையா எங்க பாட்டு போட்டவன ஆளுக்கு கைதட்டா உச்சில் அடிக்கலாம் டான்ஸ் ஆடுறான் அப்ப அதுக்கு கூலி எங்களுக்கு வரணும் இல்ல எங்க பேர் போடாம தானே எங்க மியூசிக் பணம் கொடுத்தா அவ்வளவு கொடுத்து அவங்கள்ட்ட வாங்க முடியாது தானே எங்க பாட்டு போடுறீங்க அப்போ எங்களுக்கு அதில் பங்கு உண்டு எங்களுக்கு கொடுத்துருக்கணும் இல்லை எங்கள்கிட்ட பெர்மிஷன் வாங்கணும் பெர்மிஷன் கேட்டால் ஃப்ரீ அண்ணன் கொடுத்துருவார் இப்போ கேட்காம போட்டுறதுனா அவருக்கு கோவது காரணம் எங்கிட்ட கேட்கல எங்கிட்ட பெர்மிஷன் வாங்கலை அப்படின்னு சொல்லிட்டு சண்டைப்படுறது காரணம் நீளவான ஓடையில் என்ன பாட்டுன்னு சொன்னால் வசந்த கால கோலங்கள் வானில் விழுந்த கோடுகள் கலைந்திடும் கனவுகள் கண்ணீர் சிந்தும் நினைவுகள் இந்த ரெண்டு பாட்டுக்கு மூலம் எது தெரியுங்களா என் சிந்தை நோயும் தீருமா உங்களுக்கு கேட்டிருப்பீங்க இந்த பாட்டை இது வந்து அந்த காலத்துல வந்த பாட்டு அந்த பாட்டை ஃபாலோ பண்ணி தான் இந்த அண்ணா அந்த பாட்டு போட்டாங்க வசந்த கால கோலங்கள் அவரை பார்த்து நான் காப்பி அடிச்சா திரு பரம்பரையாக எங்களுக்கு வந்து அந்த இசை சொத்துலேருந்து காப்பி அடிச்சமே தவிர இது காப்பின்னு நான் சொல்கிற வரைக்கும் உங்களுக்கு தெரியாது காப்பியாக என்ஜாய் பண்ணுங்க சார் கோலத்தில் உங்கள் உங்கள் இதை வேஸ்ட் பண்ணிக்காதீங்க என்ன மாதிரி இருக்கு என்ன மாதிரி இருக்கு எனக்கு எதுவுமே விட்டாது நீங்கள் மத்தியானம் அண்ணன்ட்டு பேசி பெங்களூரில் இருந்தார் இப்போ பெங்களூர் இருந்தோம்னா சத்தம் போடுறது அவர்கிட்ட இன்றைக்கி ஒரு ஒரு சின்ன எங்கள் வீட்டில் ஃபங்க்ஷன் அந்த வீட்டில் நீ போய் நடத்திடுறேன் பூஜை ரூமெல்லாம் போய் எல்லாம் பண்ணியாது அப்படின்னு பேசினோன்னே நான் வந்து என்னை கச்சேரிக்கு விட்டு போயிடுவார் ஏன்னா காரணத்தை கால் கொஞ்சம் எனக்கு இதாக இருக்கிறதுனால ஒன்றை பார்த்தா எனக்கு டென்ஷன் ஆகுது நீ வந்து கீழ் நடந்துக்கிட்டதுன்னா எனக்கு கொஞ்சம் மேலே பாட முடியல அதனால் விசுமாரணும் நான் அவர்ட்ட போய் நின்று டான்ஸ் எல்லாம் ஆடி காட்டிட்டேன் இனிமேல் கச்சேரிக்கு நான் வந்தே ஆவேன் பாருங்க கச்சேரெலாம் நிறையா இருக்குது சிம்பனிக்கெலாம் விட்டு போயிட்டாங்க என்ன உடம்பு சிலன்னு அந்த மாதிரி சண்டையெல்லாம் போகும் ஆனால் இன்னைக்கு அண்ணன் சொன்னாரு நீ பார்த்தா கச்சேரிய வந்தா பேசிட்டே இருப்படா இல்லைன்னா நம்ம ரெண்டும் பேசும்போது நான் பேசிக்கிறேன் என்ன மாதிரி பேசுறதுக்கு ஆள் கிடையாது போட்டு போட்டுக்கு அலாட்டா இல்லை அதான் சொன்னாங்களே ஒரே